parents, பெற்றோர்களுக்கு தான் இந்த பதிவு. எதுவும் இந்த முக்கியமாக இந்த ஜென்ரேஷனில் எல்லா காலத்துக்கும் பொருந்தும். பட் இந்த காலத்தில் அது ரொம்ப ஒரு கேள்விகள் நிறைய வந்ததுனால அதை பற்றி ஒரு வார்த்தை பேசணும்னு. ஒபீடியண்ட்டாக, அதாவது ரொம்ப அப்படியே ஆமாம் ஆமாம் ஆமான்னு கை கட்டி குழந்தைய வந்து பார்த்ததுக்கு எல்லாத்துக்கும் ஆமாம் சொல்லணும். ரொம்ப ஒபீடியண்ட்டாக, ஓவர் ஒபீடியண்ட்டாக வளர்க்கக்கூடாது. என்னோட ஒரு மரியாதையாக நான் சொல்கிறது, ரெஸ்பெக்ட்ஃபுல்லாக வள வளர்க்குங்க, பண்போடு வளங்க, பண்புகள் சொல்லி கொடுத்து வளங்க, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுத்து சொல்லுவாங்க, அதெல்லாம் ஓகே, அதெல்லாம் பேசிக் அடிப்படை பண்புகள். ஆனால் எல்லாத்துக்குமே நீங்கள் எப்படி ஒரு பெற்றோராக இருக்கீங்களோ அதுதான் சரி, அந்த மாதிரி தான் குழந்தைங்க வளரணும். எல்லாத்துக்கும் தலையாட்டணும். தான் ஒப்பீனியனை வந்து பெற்றோர்கள்கிட்ட ஃப்ரீயாக பேசக்கூடாது. பெற்றோர்களுக்கு தான் குழந்தைங்களோட அதிகம் தெரியும். ஸோ இந்த மாதிரி நமக்குள்ள ஈகோயிஸ்டிக்கான நிறைய விஷயங்கள் இருக்கும். அதாவது ஈகோயிஸ்டிக்னு சொல்கிறத விட குழந்தைங்களை பாதுகாக்கணும்னு ஒரு பயத்தில் வர விஷயம் தான், அது எனக்கு புரியுது. பட் அந்த விஷயத்தை மட்டும் நம்ம தள்ளி வச்சிடணும். குழந்தைங்க ஃப்ரீயாக பேசணும் பெற்றோர்கள்கிட்ட, அவங்களுக்கு என்ன தோணுதுன்றதை எக்ஸ்பிரஸ் பண்ணணும். பிடிக்குது பிடிக்காதது, பெற்றோர் உங்களுக்கு ஒரு நமக்கு ஒரு விஷயம் பிடிக்காம இருக்கலாம், பட் அந்த குழந்தைங்களுக்கும் பிடிக்கக்கூடாதுன்னு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது. அவங்களோட விருப்பு வெறுப்பு எல்லாத்தையும் ஃப்ரீயாக பேசுகிற ஒரு குழந்தைய வளர்த்தா தான் அவங்க வந்து தன்னை, ஏன்னா வாழ்க்கை மாறுது, உலகம் ரொம்ப வேகமாக மாறுது இல்லையா, அவங்க வளர்ந்து பெரியவங்க ஆனதுக்கப்புறம் அவங்கள தைரியமாக வாழ்க்கையை தைரியமாக எதிர்கொள்கிறதுக்கான ஒரு குழந்தைங்கள வளருவாங்க. ஸோ ரொம்ப ஒபீடியண்ட்டாக வளர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பண்பை வளங்க. ஒபீடியன்ஸ்க்கும் பண்புக்கும் வித்தியாசத்தை நீங்கள் புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் இந்த பதிவு மூலமாக.